Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஆத்துமாக்கள். அதாவது சப்போஸ் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைமாக ஏதோ ஒரு வியூவர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, இது என்ன மாதிரி சேனல் அப்படின்னா, நம்ம வந்து வசனத்தை டெய்லி தியானிக்கணும். எப்படி லாங்குவேஜ் பேசுகிறதுக்கு நமக்கு வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும், வெக்காபுலரி தெரிஞ்சிருக்கணும். லெட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிப்பாங்க ஸ்கூலில். தமிழ் பேசணும், இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னா லெட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி கடவுளோட லாங்குவேஜ் நமக்கு தெரியணும் அப்படின்னா அவர் சொன்ன வசனம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதில் எல்லாத்துக்குமே வசனம் இருக்குது. ப படிப்புக்கு, ஆத்மா ரட்சிப்புக்கு, குழந்தைக்கு, கல்யாணத்துக்கு, வேலைக்கு, சமாதானத்துக்கு, சந்தோஷத்துக்கு, ஆசீர்வாதத்துக்கு, ஐஸ்வர்யத்துக்குன்னு எல்லாத்துக்குமே வசனம் கர்த்தர் கொடுத்துருக்காரு. ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்த வசனத்தை சொல்லி சொல்லி என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதை பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி நான் டாப்பிக்கில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாபிக் போடுறேன். இன்றைக்கி ஆத்மாக்கள்ங்கிற டாப்பிக்கில் போடுறேன். என்னவோ தெரில, இன்றைக்கி இதை ப்ரீஃபாக டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுன்னு ஆவியானவர் சொல்கிறாரு. சரி, ஆத்துமாக்கள் ஃபஸ்ட்டு வசனம், மாம்சமான யாவரும் தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். ஆமென். டெய்லி நம்ம ரட்சிப்புக்காக ப்ரேயர் பண்ணுறோம். அதாவது யாரெல்லாம் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன மாதிரி ரட்சிப்பை கண்டிப்பாக அவர்கள் காண்பார்கள். ஆமேன். கர்த்தர் இது ஒரு நல்ல ஹோப் கொடுத்துருக்கு ரட்சிக்கப்படாத ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு. ஐயோ நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டேன்னா என் ஃபேமிலின்னு யாரும் ரட்சிக்கப்படலையே அப்படின்னு ஒரியில் இருந்தீங்கன்னா, நானும் ஒரியில் தான் இருக்கேன் இருந்தேன் இந்த வசனம் வாசிக்கிற வரைக்கும். ஆனால் இப்போ என்னது, அவரே சொல்லிட்டாரு, மாம்சமான யாவரும் தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள்னு. இனி நம்ம ஒரி பண்ண தேவையில்லை, கண்டிப்பாக ரட்சிப்பு கிடைக்கும். செகண்ட், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென். சரி, இந்த வசனத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அடிக்கடி இந்த வசனத்தை வந்து பாட்டிலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது நல்லா ஞாபகம் இருக்கும். இதை நம் அதாவது ஆத்துமாக்கள்ங்கிறது மற்ற ஆத்துமாக்கள் மட்டும் இல்லை, நம்ம ஆத்துமாவும் சேர்த்து தான். நம்மளே என்ன பண்ணுறாரு, வறட்சியான காலங்களில் திருப்தி ஆக்குறாரு. நம்ம எப்படி இருப்போம், நீர் பாய்ச்சலான தோட்டத்தை அப்படியே பச்சை பசேல்னு பார்க்க குளிர்ச்சியாக இருக்குது அப்படிம்போம்ல கண்ணுக்கு, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும். நீரூற்று, வற்றாத நீரூற்று, அப்படி என்ன தேவைகள்லாம் இருக்கோ எல்லாம் அப்படி சந்திக்கப்பட்டுட்டே இருக்கும். வறண்டு போய் இருக்காது, அப்படி காஞ்ச மாதிரிலாம் இருக்காது. அப்படி பச்சை பசேல்னு செழுமையாக கொழுமையாக இருக்கும். ஓகே, மூணாவது, அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென்.
ஓகே, நாலாவது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். தவனமுள்ள ஆத்துமா அப்படின்னா கொஞ்சம் அலை என்ன, எனக்கு கரெக்டான மீனிங் தெரில. தவனமுள்ள ஆத்துமானா யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். ஆமீன். பசியுள்ள ஆத்துமானா சோறு போடுற அந்த பசி இல்லை, உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கும். பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார்னா நமக்கு தாகம், எல் வீட்டில் என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே நமக்கு பசி தான். குழந்தை இல்லாமல் இருந்தால் அது குழந்தைய கொடுப்பாரு, கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கல்யாணம் கொடுப்பாரு, வேலை இல்லாமல் இருந்தால் வேலையை கொடுப்பாரு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி அதை கரெக்டாக கொண்டு போவார், சமாதானமாக கொண்டு போவார். நோயோட கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னா நோயை நம்மக்கிட்டேருந்து நீக்குவார். ஸோ என்ன தேவையோடு இருக்கோமோ அந்த பசியை அவர் போக்குவார், நன்மையினால் நம்மை நிரப்புவார். ஆமென். நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.